இந்த ட்ரெயினுக்குள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா? பல நூற்றாண்டுகளாக கடிதங்கள் வழியாகத்தான் மனிதர்கள் தொலைத்தொடர்பில் இருந்தார்கள். இவ்வாறு கடிதங்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வேகமாக எடுத்து செல்ல வேண்டும் என்றால் அதனை ரயில் வண்டிகளில் எடுத்து செல்ல ஆரம்பித்தார்கள். பின்பு அவ்வாறு எடுத்து செல்லும் பொழுது தபால்களை வெவ்வேறு இடங்களுக்கு பிரிக்கும் பணியை ரயில் பெட்டிகளுக்குள்ளேயே செய்யலாம் என்ற முயற்சியை 1840 வாக்கில் பிரத்யேக ரயில் பெட்டிகளில் அமைப்புகள் பொருத்தப்பட்டன. வேகமாக ரயில்கள் செல்லும் பொழுது இடையே உள்ள ரயில் நிலையங்களிலிருந்து தபால்களை பெறக்கூடிய இந்த வகை அமைப்புகளையும் பயன்படுத்தினார்கள். அந்த நிலையம் வரும்பொழுது இவர்கள் வைத்திருக்கும் பையை தூக்கி வீசுவார்கள். அதே சமயத்தில் ஒரு அமைப்பு அங்கே தொங்கவிடப்பட்டிருக்கின்ற தபால் பையை பிடித்து இழுத்து கொள்ளும். இந்த அமைப்புகளை வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு பெயர்களில் அழைத்தார்கள். உதாரணமாக travelling post office, railway mail service அல்லது மெயில் Train என்ற பிரத்யேக ரயில் வண்டிகளில் இவ்வாறு எடுத்து செல்லப்பட்டன. காலப்போக்கில் இது படிப்படியாக குறைய ஆரம்பித்தது. அமெரிக்காவிலும் 1970களில் இது விலக்கிக் கொள்ளப்பட்டது. பிரிட்டனில் இறுதியாக 2004இல் இந்த வகை சேவை விலக்கிக் கொள்ளப்பட்டது. இப்பொழுதெல்லாம் தபால்கள் பெரிய தபால் நிலையங்களில் பிரிக்கப்பட்டு மூட்டைகளில் ரயில்களில் எடுத்து செல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுக்கு விரைவாக தபால்கள் கிடைக்க இந்த சேவை பல நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு வந்தது. உங்களுக்கு அறிவியலில் ஆர்வம் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.